ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் விசுவாசிகளாக இருந்தாலும் ஊழியக்காரர்களாக இருந்தாலும் நாம் விழிப்போடு கூட நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நான் ஆண்டவர் வருகைக்கு முன்பதாக பிசாசு தன்னால் இயன்ற வரைக்கும் என்ன பண்ணுவான், அநேகரை விசுவாசத்தை விட்டு அவன் வழி விலகி போகும்படியாக செய்வான். அதனால் நம்ம விழிப்போடு கூட ஜாக்கிரதையாய் நம்ம இருக்க வேண்டும். இது விசுவாசியாக இருந்தாலும் ஊழியத்தில் ஊழியக்காரர்களாக இருந்தாலும், ஊழியக்காரர்களுக்கு இன்னும் சோதனைகள் அதிகமாக வருவது உண்டு. அப்போ நாம் விழிப்போடு கூட நம்ம காணப்பட வேண்டும். உபவாசத்தோடு கூட ஜெபத்தோடு கூட நமக்கும் கர்த்தருக்கும் உள்ள அந்த உறவில நம்ம பலப்பட வேண்டும். என்னதான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்தினாலும், இல்லை என்னதான் கர்த்தர் வந்து நம்மளை வல்லமையாட்டு பயன்படுத்தினாலும், நாம் தாழ்மையோடு கூட நாம் இருக்க வேண்டும். நாம் பெற்றுக்கொள்ள ரட்சிப்பை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஐக்கியங்களில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாரோடு கூட நம்ம ஐக்கியமாக இருக்கிறோம், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். விழிப்போடு கூட இருக்க வேண்டும். ஒருவேளை விசுவாசிகள் பாவத்தில் விழும்பொழுது, இல்லைன்னு சொன்னால் ஊழியக்காரர்கள் பாவத்தில் விழும்பொழுது, அதை குறித்து நாம் தூஷணமாக, கிண்டலாக, கேலியாக நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. ஏன்னா வசனம் சொல்கிறது 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். அப்போ நான் நிற்கிறேன், நான் விசுவாசத்துல உறுதியா இருக்கிறேன், ஊழியத்துல உறுதியா இருக்கிறேன், ஜெபத்துல உறுதியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் நிற்கிற நான் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டுமா? அப்போ நான் விழக்கூடிய வாய்ப்புகள் வரும், நான் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஒருவேளை யாராவது விசுவாசிகள் அப்படி தவறுல விழுந்தா, இல்லை ஊழியர்கள் தவறுல விழுந்தா, அவர்களுக்காக நம்ம என்ன பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அவர்கள் நம்மளுடைய சபையில இருக்கிற விசுவாசிகள் இல்லை என்றால் நமக்கு தெரிந்த விசுவாசிகளாக இருந்தால் நம்ம என்ன பண்ண, அவர்களுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களில் கர்த்தர் அருவருக்கிறார்னு சொல்லி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு அவங்க உதவி செய்ய வேண்டும். ஒருவேளை நமக்கு தெரியாதவர்கள், இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சபையில் ஏதோ ஒரு விசுவாசி பாவத்தில் விழுந்துட்டாருன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம்னு சொன்னால், நமக்கு அவருக்கு கான்டாக்ட்ஸ் சொன்னால் அவங்களுக்காக நம்ம என்ன பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு சொல்லி நாம் அவர்களை குறித்து நாம் ஏளனமாய் பேசுவதை நாம் தவிர்க்க வேண்டும். ஒரு நம்முடைய குடும்பத்தில் இப்போ நம்முடைய சமூக சகோதரனோ இல்லை சகோதரியோ, நம்முடைய உறவினர்களோ யாராவது அப்படிப்பட்ட ஒரு பாவத்தில் விழுந்து அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அதை குறித்து நம்ம எல்லார்ட்டையும் சொல்லி நம்ம அவங்களை கிண்டல் பண்ணுவோமா, கேள்வி பண்ணுவோமா? கேலி பண்ணுவோமா? கிடையாது. சரி, நம்ம குடும்பம் ஆச்சுன்னு சொல்லி கூடுமான வரைக்கும் அதை மறைக்க தான் பார்ப்போம், அவங்களுக்காக ஜெபிக்க தான் பார்ப்போம். அதே தான் நம்ம செய்ய வேண்டும். அப்போ யாரோ ஒருத்தர் தானே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. நாம் அனைவரும் கிறிஸ்துவுக்குள்ளாய் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம். அதனால சில நேரத்தில் நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து மிஞ்சின நீதிமானா நம்ம நினைக்கிறோம்.
பத்தியா அவங்களாம் பாவிகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோம். ஒரே வார்த்தையில அவங்க எல்லாம் பாவிகள்னு சொல்லிடுவோம். பரிசேயர்களை போல, நான் மற்ற ஆயக்காரனை போல இல்லாமல், அந்த அந்த குணம் என்ன சொன்னா அது பரிசேயனுடைய குணம். அவங்கெல்லாம் பாவிகள், அவங்கெல்லாம் வந்து பரலோகத்துக்கு போக மாட்டாங்க. சில நேரத்தில் ஜெபிக்கிறது கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் மற்றவங்களாம் ரட்சிக்கப்படணும், அவங்க ரட்சிக்கப்படணும், இவங்க ரட்சிக்கப்படணும், அந்த கிறிஸ்தவங்க இப்படி இருக்காங்க, இந்த கிறிஸ்தவங்க அப்படி இருக்காங்க, என்னுடைய நிலைமை என்ன? கர்த்தர் முன்பதாக வரும்பொழுது ஆண்டவரை தான் தெளிவாக சொல்றாரு. ரெண்டு பேர் ஜெபம் பண்ண போனோம், ஒருத்தன் பரிசேயன், ஒருத்தன் ஆயக்காரன். ஆயக்காரன் வந்து என்ன பண்றான்? ஆண்டவரே பாவியாக என் மேல் கிருபையாக. அதுதான் ஜெபம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக அவங்களுடைய பார்வையில் அவங்க பர்ஃபெக்ட், நாங்கள் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறோம், எங்ககிட்ட ஒரு குறையும் இல்லை, குறை அவங்க கிட்ட தான் இருக்குது. அவங்க ரட்சிக்கப்படணும், இந்த கிறிஸ்தவங்க ரட்சிக்கப்படணும், கிறிஸ்தவனா எப்படி இருக்கிறாங்களே, சபை விசுவாசிகள்லாம் எப்படி இருக்கிறாங்களே, ஊழியக்காரங்களாம் எப்படி இருக்கிறாங்களே, நீங்க எப்படி இருக்கீங்க பிரதர்? உங்களுடைய நிலைமை என்ன? ஆண்டவர் முன்பதாக நிற்கும் போது எல்லாரும் குறைவுள்ளவர்கள் தான். யாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. No one is perfect before God. கர்த்தருடைய பிரசன்னத்துல அவர் முன்பதாக நிற்கும் போது நீ என்னதான் வந்து 24 ஹவர்ஸ் ஜெபத்துல இருந்தாலும் நீயும் குறைவுள்ளவன் தான். அதனால முதல்ல என்னுடைய லைஃப் எப்படி இருக்குது? ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். இவான் ராபர்ட்ஸ் என்று சொல்லி ஒரு ஊழியர் வந்து அவர் வந்து பெரிய எழுப்புதலில் வந்து ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தின ஒரு ஊழியக்காரர், இங்கிலாந்து தேசத்துல நினைக்கிறேன். அப்போது அவர் வந்து ஒரு சமயம் வந்து எழுப்புதலுக்காக ஜெபிச்சாராம். ஒரு பெரிய ஒரு எழுப்புதல் இல்லையா, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் சொன்னாராம், முதல்ல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணு. என்னை மாற்றும், என்னை வனையும், என்னை பயன்படுத்தும், bend me, change me and use me அப்படின்னு சொல்லி அவர் ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார் ஆவியானவர். அப்போ அவர் ஜெபம் பண்ணார் இவான் ராபர்ட்ஸ், என்ன என்ன பண்ணுங்க, மாற்றுங்க, என்னை கழுவுங்க, என்ன வனையும், என்னை மாற்றும் என்று சொல்லி அவர் ஜெபித்ததுக்கு அப்புறமா தான் அவர் ஊழியத்தில் ஒரு பெரிய எழுப்புதல் வந்தார். அப்போ முதல்ல என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டாம். அவங்க ரட்சிக்கப்படலை, இவங்க ரட்சிக்கப்படலை, அவங்க பாவிகள், இவங்க பாவிகள்னு சொல்லி அடுத்தவங்களையே நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? அப்போது ஏதாவது ஒரு விசுவாசியோ ஊழியரோ பாவத்தில் விழும்பொழுது அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அதை குறித்து ஏளனமாக என்ன பண்ணாதீங்க, பேசிக்கொண்டு அதை குறித்து மற்றவர்களிடத்திலே கிண்டலும் கேலியுமாக நம்ம பேசிக்கொண்டிருப்பதை நம்ம தவிர்க்க வேண்டும். அப்போ நிற்கிற நான் விழுந்து விடாதபடிக்கு நான் எச்சரிக்கை இருக்க வேண்டும். விசுவாசிகளும் சரி, ஊழியத்தில் இருக்கணும் சரி, ஜாக்கிரதையாக இருங்க. உபவாசத்திலோடு கூட ஜெபத்தோடு கூட தரித்திருங்க. ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு கூட இருக்கிற அந்த ஐக்கியம், எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் நமக்கு வரும்பொழுது இது கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பா? அதில் வந்து நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கர்த்தர் சித்தம் இல்லாத எந்த ஒரு ஊழியமோ, கர்த்தர் சித்தம் இல்லாத எந்த ஒரு பணமோ, கர்த்தருக்கு சித்தம் இல்லாத எந்த நபர்களோ நம்மளோட வாழ்க்கையில வருவதற்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அதனால ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கடைசி காலத்துல நம்ம பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை நாம காத்துக்கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். தேவன் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.